அன்பார்ந்த முருக பக்தர்கள் வணக்கம். நான் ஜெய்மிஸ் கே கோபி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என் வாழ்வில் நடந்த அற்புதம் அதிசயங்களை பற்றின ஒரு காணொலி இதுக்கு முன்பு பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு பெரிய விஷயமாக நடந்தது இந்த விஷயம்தான். ஏன்னால் ஒரே காணொலியில் பதிவு செய்கிறத விட ரீல்ஸ் தான் எல்லாருமே பார்க்குறாங்க. அதில் தனித்தனியாக பதிவு செய்து முருக பக்தர்களை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக இந்த முயற்சி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முருகப்பெருமான் வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைங்களை தெய்வ குழந்தைங்களை சொல்லணும்னு உத்தரவு கொடுத்து, அதுக்கப்புறம் நான் என்னென்ன பணிகள் செஞ்சுருக்கேன் இந்த ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு மட்டும் அப்படின்றது வந்து நிச்சயமாக பதிவு செய்யணும். தெய்வ குழந்தைகள் இதுவரை எழுபத்தி ரெண்டு பேர் வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைங்க மிஷின் கொடுத்துருக்கோம். அதில் மூன்று குழந்தைய வந்து காக்லியர் மிஷின் சொல்லி அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஆப்ரேஷன் பண்ணி தலைக்குள்ளே வைக்கிற ஒரு மிஷினும், அதுக்கப்புறம் பிறவிலேயே காது கேட்காதவங்க தான் வைக்கிறது. அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கொடுத்து அந்த ஆப்ரேஷன் நடந்த எல்லாமே முருகர் அற்புதம் அதிசயம் தான். இன்றைக்கி கூட தன்ஷிகா குழந்தைக்காக வந்து ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி குரல் பதிவு பண்ணியிருந்தேன். நிறைய முருக பக்தர்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிங்க. இதே மாதிரி மகாலட்சுமி குழந்தைக்கும் அந்த மூக்குலேருந்து பிளட் வருது, மிஷின் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றப்போ உங்களோட பிரார்த்தனை வந்து உடனே அந்த குழந்தைக்கு சரி பண்ணிச்சு. என்றைக்குமே கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து சக்தி அதிகம். எழுபத்தி ரெண்டு பேர் கொடுக்க வச்சது வந்து எந்த சக்தின்னு பாருங்கள். ஏன்னா இது என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எத்தனையோ முருகர் சொந்தங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு நான் பதிவு செய்கிறேன். எண்பத்தைந்து பேருக்கு பார்வையற்றோர் எண்பத்தஞ்சு பேருக்கு நம்ம முடிஞ்ச உதவி செஞ்சிருக்கோம். அதில் நாற்பது பேருக்கு வாழ்வாதாரத்துக்கு உண்டான விஷயம் பண்ணியிருக்கோம். நீங்கள் நிறைய காணொலியை பார்த்துருப்பீங்க. ஒரு சில காணொலிகள் மட்டும் தான் நான் பதிவு பண்ணேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து வேண்டாம், நம்ம அது விளம்பரமாக மாறிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நான் பதிவு பண்ண சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேருக்கு அவங்க வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்துருக்கோம். இந்த பார்வையற்றோர், வாய் பேச முடியாதோர், காது கேளாதோர் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளி இருபது பேருக்கு ஒரு சில உதவிகளும் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நான் வந்து எல்லா காணொலியும் சொல்லுவேன், எனக்கு கோயில் கட்டுவேனா இல்லை வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, நான் முதல்ல முருகர் கொடுத்த பணியை வந்து இந்த வாய் பேச முடியாத காது கேட்காத குழந்தைய ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருப்பேன். அதை தாண்டி சில கோவில் திருப்பணிகளுக்கு வந்து உதவி பட்டிருக்கோம், உதவி பண்ணியிருக்கோம். இன்னொரு ஒரு முக்கிய முக்கியமான விஷயம் என்னென்னா, எத்தனையோ முருக பக்தர்கள் இருக்காங்க. நான் வந்து நல்லா இருக்கிற முருக பக்தர்களை தேடி வராதிங்க, கஷ்டப்படுற முருக பக்தர்கள் மட்டும் இத்தனை கும்பிட்டு முருகன் எனக்கு எதுவுமே செய்யலை அப்படின்ற முருக பக்தர்கள் மட்டும் என்னை வந்து பாருங்கன்னு சொல்லியிருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப வறுமை நிலையிலையும் ரொம்ப ஏழ்மை நிலையிலும் முருக பக்தர்கள் வந்து ஆறுபடை கோவிலுக்கு போகணும், எங்களால் திருச்செந்தூருக்கு போக முடியல, திருத்தணிக்கு போக முடியல, பழனிக்கு போக முடியல, பொருளாதார வசதியில் அப்படின்ற ஒரு சில முருக பக்தர்களை முருகர்கிட்ட உத்தரவு கேட்டு ஆமன் வந்ததுக்கப்புறம் அவங்க கோயிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை தரிசிக்கின்ற அந்த உதவியும் செஞ்சிருக்கின்றது உண்மையிலே பெரிய பாக்கியம். கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு இந்த விஷயங்கள் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நான் இது எந்த நேர்காணலையும் எந்த காணொலியும் சொன்னதில்லை. அதே மாதிரி அவங்க போயிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி திரும்ப முருகப்பெருமானை பார்த்துட்டு வீடு வந்து சேர்றதுக்குண்டான எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துன்றது வந்து உண்மையிலே பெரிய ஒரு விஷயம். இது எல்லாமே முருகை முருகர் கருணையால் தான் நடந்தது. அடுத்த காணொலியில் இந்த இந்த மாதிரி விஷயங்களில் முக்கியமாக யார் யாரெல்லாம் உதவி பண்ணாங்க, திடீர்னு இப்போது ஒரு குழந்தைக்கு உதவி தேவைப்படுது, அடுத்த நாள் காலையில் நம்மக்கிட்ட இது உதவி பண்ணுற சூழ்நிலை இல்லையே அப்படின்னு நினைக்கும் போது முருகராக ஒரு சில பேர் அனுப்பலாம் இருக்காங்க. அதில் அமுதான் ஒரு அம்மா, இந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்க பேர் எல்லாத்தையுமே வாசிக்கணும்னு என்னோடய ஆசை. அடுத்த காணொலியில் அதையும் பார்ப்பீங்க. கொடுப்பதும் முருகனே, கொடுக்க வைப்பதும் முருகனேன்றது மாதிரி உண்மையிலே எல்லாமே முருகர் தான் பண்ணார்ன்றது வந்து சத்தியம். இவ்வளோ விஷயங்களை செய்ய முடிஞ்சது வந்து ஒரு சாதாரண நான் தனி நபராக செய்யலைன்றது மட்டும் உண்மை. எத்தனையோ முருக பக்தர்கள் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட தெய்வ குழந்தைகள் உதவி கேட்குறப்போ அவரே அந்த உதவி கேட்குற குழந்தை மாமிச்சு என்ன பாம்பன் சுவாமி கோயிலில் நடந்த அற்புதத்தை பார்த்துருப்பீங்க, மகாலட்சுமி குழந்தைங்க நடந்த அற்புதத்தை பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு வந்து கிஷோருன்ற ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு நிறைய அதிசயம் நடந்துச்சு. சேதுன்னு ஒருத்தர் வந்து போய் பண்ணது. இவங்க எல்லார் பேரையும் சொல்லணும்னு ஆசை. அதை அடுத்த காணொலியில் பார்ப்பீங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.